சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி முழுமையாக கலைக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மாபெரும் வெற்றியை தமிழக வெற்றி கழகம் அமைக்கும். பீகாரில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவியதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு சென்று இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ததுதான். உள்நாட்டிலேயே விலை போகாதது வெளிநாட்டில் விலை போகுமா என்பதற்கேற்ப அந்த பழமொழிதான் தற்பொழுது ஞாபகம் வருகிறது. ஏனென்றால் மக்கள் தமிழ்நாட்டிலேயே ஸ்டாலினை புறக்கணித்து தோல்வி என்பது உறுதிதான் என்பதை உளவுத்துறை வெளியிடக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. இதில் பீகாருக்கு சென்று இந்தியா கூட்டணி வெற்றியடைய வேண்டும் என்று பிரச்சாரம் செய்வது சரியா? என்னங்கடா இது நியாயம் என்பதற்கேற்பதான் அமைந்துள்ளது. சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகளே தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை ஏற்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தைகள், ஏன் காங்கிரஸ் கூட தவெகவின் தலைமையை ஏற்கலாம். இதுவரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு கூடுதலான தொகுதிகள் தான் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பணங்கள் தொகுதிக்கு இத்தனை கோடிகள் செலவு செய்வதற்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் கூட்டாட்சி என்ற முறை திமுகவில் பின்பற்றியது கிடையாது. அதை உடைத்தெறியக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் கூட்டணி கட்சியும் அதிகாரத்தில் வர வேண்டும், அப்பொழுதுதான் சரி தவறு என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்பதற்கேற்ப தவெக அமைக்கக்கூடிய கூட்டணி என்பது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாக விஜய் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இதனால் தற்பொழுது திமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது கூட்டணி கட்சிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தும். அந்த தோல்வியின் மூலம் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும். இதற்கு மிக முக்கியமான காரணம் விஜய் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு உறுதியாக திமுகவின் கூட்டணிகளை அமைப்பது உறுதி. கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் இருந்தே வருவார்கள் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு காரணம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் முக்கிய பங்கு கொடுக்கப்படும் என்பதை மையமாக வைத்துதான் இந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. தமிழக மக்கள் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். விஜய் அவர்கள் ஆட்சியை அமைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.